ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு பிடித்தல் போட்டி. முறுக்கை கயிறில் கட்டி தொங்க விட்ருவாங்க, அதை வாயால் கவ்வி பிடிக்கணும், அதுதான் கேம்.
ஏய் கையை பின்னாடி கட்டு. பசங்களா கையை பின்னாடி கட்டுங்க. டேய் கையை பின்னாடி கட்டு. டேய் கையை பின்னாடி கட்டுங்கடா. எல்லாம் கை தட்டுங்கப்பா. எல்லாம் முறுக்கே பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் கிடையாது. என்னப்பா ஏதாவது கடிச்சாங்களா இல்லையா? முறுக்கு நின்று முறுக்கை பிடிச்சி அவங்க பசங்க வாயில வச்சிருங்கப்பா. எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போங்க, ஒரு கேப் விடுங்க. டேய் பசங்களா கை கட்டு பின்னாடி. ஏய் முறுக்கு கீழே விழுந்துருச்சா, நிறுத்திருப்பா. Stop stop. ஏய் கையை பின்னாடி கட்டு. ஏய் முறுக்கு கலந்து கீழே விழுந்துருச்சாப்பா, நிறுத்துங்கப்பா. கையை பின்னாடி கட்டு. டேய் கையை பின்னாடி கட்டுங்கடா. டேய் இல்ல அப்ராக்சிமேட்டா சொல்லுங்க, எவ்வளவு நேரம் டைம் வேணும்? ஒரு மணி நேரம் டைம். நாலு டு அஞ்சு, நாலு டு அஞ்சு டைம்பா. ஒரு மணி நேரத்துல கோலம் போடணும்.
டேய் போட்டி என்ன? டேய் போட்டி முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? நான் என்ன ஆரம்பி.